வணக்கம் மக்களே, எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த Bigg Boss season 9ஓட இன்னைக்கான முதல் ப்ரமோ வந்துருச்சு. ப்ரமோ பார்த்தாலே இன்னைக்கு வந்து ஒரு சம்பவம் இருக்குன்னு தோணுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் இந்த இன்னைக்கு ஃபுல்லாக எபிசோடில் வர போகிறாங்கன்னா சாண்ட்ரா வந்து நல்லா ரோஸ்ட்டு பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு இதுவாக வந்து ப்ரமோ விட்டுருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருந்தாலுமே ஒரு டவுட்டு தான். மேலோட்டமாக பேசிட்டு அப்படியே விடாமல் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி கனிக்கான, சபரிக்கான, அப்புறம் வினோத்துக்கான சில நியாயங்களை வந்து விஜய் சேதுபதி சார் வந்து பெற்றுத்தரணும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆடியன்ஸை என்னோட கருத்தாக இருக்குது. ஆமாம் கைஸ், சாண்டா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த வீக் ஃபுல்லாக வந்து ஓவர் ரியாக்ஷன் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதை தான் வந்து விஜய் சேதுபதி சார் இன்னைக்கு எபிசோடில் பேச போகிறாரு. முதலாவதாக வந்து கனி அண்ட் சாண்ட்ரா இவங்களுக்கான ஒரு ப்ராப்ளம். அதாவது ஃபர்ஸ்ட்டு வந்து அந்த டீ கப் வினோத் வந்து தலையானதுக்கு பிறவே சொல்லிட்டாங்க, டீ கப்போ இல்லாட்டி சாப்பாடு கோப்பையோ யார் சாப்பிட்டாலும் யார் டீ குடித்தாலுமே அப்பப்போ வந்து கழுவி வச்சுடுங்க, ஏன்னா இங்கே குப்பையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. இந்த மேடம் என்னன்னா, அந்த கதவு இருக்கு இல்லையா, அங்கனே போயிட்டு உட்காரதும் தூங்குறதும் சாப்பிட்றதும் டீ குடிச்சிட்டு அப்படியே வச்சுட்டு வர்றதுமா இருந்தாங்க. அதே மாதிரி டீ கப்பையும் வச்சுட்டு வந்துட்டாங்க. அதை கழுவி வைக்க சொன்னதுக்கு கனியோட கண்ணை பார்த்து பேசல, கனி சீன்னு சொன்னது வந்து இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக கொண்டு போயிட்டு அங்கே ஒரு ட்ராமா வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஓகேவா? அடுத்ததாக வந்து திவ்யா பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேர்த்துக்கிட்ட வந்து பின்னாடி பேசுகிறாங்க. பட் திவ்யா வந்து அந்த மாதிரி யாருக்கிட்டையுமே பேசினதா இது வரைக்கும் நான் பார்க்கல, மக்களும் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். சாண்டா வந்து திவ்யா பற்றி நிறைய புரணி வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து அமித்தோட சேர்ந்துக்கிட்டு வந்து நிறைய விஷயம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கா வந்து விஜய் சேதுபதி சார் கேட்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, கானா வினோத் வந்து கனிக்காக வந்து பேசுகிற போது கானா வினோத் மேலேயே தப்பு இருக்க மாதிரி சில விஷயங்களை வந்து திருப்பி விட்டாங்க. ஓகேவா? கானா வினோத் வந்து பேசின டோன் சரியில்லை அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதுக்கும் விஜய் சேதுபதி சார் வந்து கேட்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரோரா சபரி வந்து உள்ள பேசி விளையாண்டுக்கிட்டு இருந்ததை வந்து சீரியஸாக எடுத்துக்கிட்டு வெளியில போயிட்டு படுத்துட்டாங்க. படுத்தது மட்டும் இல்லாமல் சபரி பற்றி ஒரு கேவலமான ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க. அதாவது சபரி வந்து நான் வந்து குளிச்சுட்டு வரும்போது என்னோட டவலை பிடிச்சி இழுத்தாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து ரொம்ப கேவலம் இந்த செயல் வந்து சாண்டா ரொம்ப கேவலமான செயல், இந்த மாதிரி ஒரு பொய்யான விஷயத்த வந்து அங்கே வந்து பாருக்கிட்டே யாருக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து போய்கிட்டு இருந்துச்சு. இதுக்கும் வந்து கண்டிப்பாக வந்து குறும்படம் போட்டு கொடுத்தாலும் பரவாயில்ல, நல்ல குறும்படம் போட்டாலும் சாண்ட்ராவுக்கு வந்து நல்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த டாஸ்க்கு டாஸ்க் நடந்துச்சு இல்லையா, அதாவது டான்ஸ் ஆடுற அந்த ஒரு டாஸ்க் வந்து நடந்துச்சு. அதில் வந்து எல்லாருமே பாரு வந்து அந்த உருளை கிழங்கு செல்லக்குட்டி பாட்டு படித்தாங்க. அப்புறம் வந்து நிறைய பேர் நிறைய பாட்டு படித்தாங்க. கனி வந்து ஜானி ஜானி எஸ் பாப்பா அந்த சாங் படித்ததை தன்னோட ரெண்டு குழந்தைங்களை வச்சு தான் இந்த சாங் படிச்சிங்க அப்படின்ட்டு வந்து கனி மேலே ஒரு தப்பான ஒரு விஷயத்த வந்து தூக்கி போட்டாங்க. அதுக்கு வந்து நியாயம் கேட்க கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறாங்க. ஆமாம் இல்லை வரமாட்டேன் போங்க அப்படின்னே வந்து ரொம்ப இதுவாக வந்து ஆட்டிடியூட் காட்டி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கனியை வந்து சொறி கேளுங்க, நானும் ஒரு தாய் தான், நான் அப்படி குழந்தைங்களை வச்சு எந்த இதுவுமே பண்ணலை அப்படின்னு சொன்னதுக்கும் ரொம்ப திமிரா பேசினாங்க. இதுக்கான ரோஸ்ட் வந்து இன்னைக்கு கண்டிப்பாக கொடுக்கணும் விஜய் சார். சாண்ட்ராவை எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்புனாலும் சந்தோஷம் தான். ஏன்னா இவங்க ஒரு ஆள்னால மற்றவங்களோட கேம் வந்து ஸ்பாயில் ஆகுது. பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நபருக்காக எல்லா ஹவுஸ்மேட்ஸும் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வெளியே வந்து 2 டேஸ் வந்து படுத்து இருந்தது வந்து பார்க்குறதுக்கும் ஏதோ மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் வேணாம், எவிக்ட் பண்ணி வெளியில் அனுப்பிடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சாண்ட்ரா பற்றின நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கமெண்ட் பண்ணிடுங்க.